கோவையில் ரயில்வே தண்டவாளத்தில் குழந்தையின் உடல் கிடந்த சம்பவம் ரயில்வே காவல்துறையினர் ஆறு பேர் கைது செய்தனர் குழந்தையின் உடல் அறக்கட்டளை மூலம் இன்று நல்லடக்கம் உரிய நடைமுறைகளை பின்பற்றாமல் தத்தெடுத்த குழந்தை சனிக்கிழமை உயிரிழந்ததால் கோழி அறுத்து சம்பிரதாயம் செய்து ரயில்வே தண்டவாளத்தில் வீசி சென்ற மூன்று தம்பதிகள் கைது செய்த நிலையில் குழந்தைகள் தனியார் அறக்கட்டளை மூலம் நல்லடக்கம் செய்தனர் கோவை இருகூர் அருகே தண்டவாளத்தில் குழந்தை பிணமாக கிடந்தது குழந்தை நரபலி கொடுக்கப்பட்டதா என்பது குறித்து கம்பு கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரயில்வே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி ஆறு பேரை கைது செய்த நிலையில் குழந்தையை தனியார் அறக்கட்டளை மூலம் நல்லடக்கம் செய்யப்பட்டது கோவை அடுத்த இருகூர் ராவுத்தர் தரைப்பாலம் அருகே தண்டவாளத்தில் ஆண் குழந்தை பிணமாக கிடந்தது இது குறித்து தகவல் அறிந்து போத்தனூர் ரயில்வே காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கு தண்டவாளத்தில் இருந்த குழந்தையின் பிணத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் இதனையடுத்து குழந்தையின் உடல் அருகே வெட்டப்பட்ட கோழி மஞ்சள் எலும்பிச்சப்பழம் ஆகியவை கிடந்ததால் அந்த குழந்தை நரபலி கொடுக்கப்பட்டு வீசி செல்லப்பட்டதா என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர் இதனைத் தொடர்ந்து சென்னை இருப்புப்பாதை பாதை இயக்குனர் வன்னிய பெருமாள் உத்தரவின் பேரில் காவல்துறை தலைவர் பாபு மேற்பார்வையில் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன் நேரடி கண்காணிப்பில் கோவை இருப்புப்பாதை பாதை காவல்துறையினர் தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வந்தனர் மேலும் சென்னை ரயில்வே சைபர் கிரைம் காவல்துறையினருடன் இணைந்து பல்வேறு ரயில் நிலையங்களில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது சந்தேகப்படும்படியான அப்பகுதியில் சுற்றித் திருந்த சிங்கானல்லூர் பகுதியைச் சேர்ந்த மரியா லூயிஸ் அவரது மனைவி ராதாமணி பிரவீன்குமார் அவரது மனைவி கீர்த்திகா நீலிகோடம் பாளையம் பகுதியைச் சேர்ந்த அக்ஷய் அவரது மனைவி வைசாலி ஆகியோரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தப்பட்டது அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மரியா லூயிஸ் ராதாமணி தம்பதியருக்கு திருமணம் முடிந்து இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லாததால் மகாராஷ்டிரா மாநிலம் சென்று வைசாலியின் தங்கை மூலம் தெரிந்த ஒரு தம்பதியிடம் குழந்தையை பெற்று கடந்த பதிமூன்றாம் தேதி காலை கோவை வந்துள்ளனர் அன்று குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லாமல் இறந்ததாக அன்றிரவு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு சென்று வீசி விடலாம் என்று மரியா லூயிஸ் ராதாமணி அக்ஷய் பிரவீன் குமார் கீர்த்திகா ஆகியோர் சேர்ந்து காரில் ரயில்வே தண்டவாள பகுதிக்கு சென்று இருகூர் ரயில் நிலையத்திற்கு இடைப்பட்ட தண்டவாளத்தில் ஏற்கனவே இறந்த குழந்தையின் உடலை வைத்துவிட்டு சென்று குழந்தை இறந்தது சனிக்கிழமை என்பதால் சம்பிரதாயப்படி கருப்புக்கோழியை அடுத்ததாகவும் மஞ்சள் கலந்த மசாலா பொடி தூவியதாகவும் ஒப்புக்கொண்டனர் இதனை அடுத்து அந்த ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் குழந்தை தத்தெடுக்கும் சட்ட நடைமுறைகளை பின்பற்றாமல் குழந்தை சட்டத்திற்கு புறம்பாக வாங்குவது விற்பது இறந்த குழந்தையின் உடலை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக மறைத்து தண்டவாள பகுதியை வைத்து குற்றத்திற்காகவும் குழந்தையின் இறப்பை பற்றி தகவல் முறைப்படி தெரிவிக்காமல் சட்டத்திற்கு புறம்பாக மறைத்ததற்காகவும் இறந்த குழந்தையின் உடலை முறைப்படி அடக்கம் செய்யாமல் அவம அவமரியாதைப்படுத்தியதற்காகவும் அந்த ஆறு பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர் இந்நிலையில் உயிரிழந்த குழந்தையின் உடலை கோவை அரசு மருத்துவமனையில் இருந்து தனியார் அறக்கட்டளையினர் காவல்துறை முன்னிலையில் நல்லடக்கம் செய்தது குறிப்பிடத்தக்கது